ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் எட்டாம் தேதி ரோஸ்வெல் அப்படிங்கிற அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூ மெக்சிகோவில் ஒரு பொருள் வந்து விழுகுது. அதில் இருந்த ஏலியன்களை அமெரிக்கர்கள் கைப்பற்றி அவங்க ஒரு தனிப்பட்ட இடத்துக்கு கொண்டு போய் அவங்கள வச்சு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஏரியா ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மர்மமான இடம். அந்த இடத்துக்கு யாருமே அலவுடு கிடையாது. அந்த இடத்துக்கு மேலே எந்த விமானமும் பறக்கிறதற்கோ அனுமதியும் கிடையாது. அங்கே வி அப்படி ஏரியா ஃபிஃப்டி ஒன்ங்கிறது ஒரு மிகப்பெரிய பில்டிங்கு அப்படின்னு கேட்டால் அப்படியும் அங்கே ஒன்றும் இல்லை. ஏரியா ஃபிஃப்டி ஒன்னு சொல்லி மேப்பில் காட்டுது, ஆனால் மேலே எந்த கட்டிடங்களும் இல்லை. தரைக்கு கீழே தான் கட்டிடங்கள் இருக்குது. ஏன் அமெரிக்கா இதை தரைக்கு கீழே வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கு? அப்படி என்ன ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கு? எந்த வண்டிகளையுமே அலோவ் பண்ணாததுக்கோ மீடியாவுக்கு இதை சொல்லாததுக்கோ ஏரியா ஃபிஃப்டி ஒன்னை பற்றி எந்த விஷயத்தையும் மீடியாவுக்கு லீக் பண்ணாததுக்கு என்ன காரணம்? நமக்கெல்லாம் ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, இப்போ நாம் ராக்கெட் அனுப்புகிறோம், செயற்கைக்கோள் அனுப்புகிறோம், அந்த ராக்கெட் ஃபெயிலியர் ஆகுது, வெடிச்சிருது, ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுது. இதே மாதிரி விண்வெளியில் இருந்து, அதாவது வேற்று கிரகத்திலிருந்து புறப்பட்ட அந்த பறக்கும் தட்டு ஒருவேளை ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்குவோம். பூமிக்குள்ளே வந்தோடனையும் பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னே வச்சுக்கோமே, டக்குன்னு விழுந்துருச்சு. இப்படி ஏன் எந்த சம்பவங்களும் நமக்கு நடக்கலை? இத்தனாயிரம் வருடங்களில் இப்படி ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும்ல. ஏன்னா ஏலியன் இருக்கு இருக்கு இருக்குன்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனால் எப்படி அவங்க வந்துட்டு மட்டும் கரெக்டாக போயிடுறாங்க, அவங்க வண்டியில் எந்த பழுதுமே ஏற்படலை, பட்டுச்சு. அந்த சம்பவம் தான் இந்த ரோஸ்வெல் இன்சிடெண்ட். அந்த ஏலியன்களை சில பேர் வந்து இறந்துட்டதாகவும் சில பேர் இன்னும் உயிரோடு இருக்கிறதாகவும், அந்த ஏலியன் கிட்ட இருந்து தான் சில சில புதிய விஷயங்களை இன்னைக்கு அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சோசியல் மீடியா தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இப்போவும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே வெளிநாட்டினர் தான் கண்டுபிடிக்கிறாங்க. நாம் இதை எல்லாமே பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் கம்ப்யூட்டர் யார் கண்டுபிடிச்சா? செல்ஃபோன் யார் கண்டுபிடிச்சா? இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற பஸ்ஸு, லாரி, ட்ரெயின் இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சா? இதோட சாஃப்ட்வேர்லாம் எங்கேருந்து கொடுக்குறாங்க? விண்டோஸோட ஓனர் யார்? ஆப்பிளோட ஓனர் யார்? ஏன் இந்தியாவோட பேர் எங்கேயுமே வரல? பலாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தமிழர்கள் கண்டுபிடிக்காத எதை இப்போ இருக்கிற நவ நாகரிகத்தில் வெளிநாட்டினர் கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, அவங்க எப்படி இதை கண்டுபிடிச்சாங்க? இங்கே ஒன்றே ஒன்று தான், ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நான் அறிவில் சிறந்தவன், நான் எதையும் கண்டுபிடிக்கல. அவனுக்கு வரலாறே இரநூறு வருஷம். அவன் எப்படி இதை கண்டுபிடிச்சானா இதுதான் காரணம். அவங்க கிட்ட ஏலியன்ஸோட ட டைரக்ட் தொழில்நுட்பம் இருக்கு. இவங்களுக்கு இப்போ என்ன டெக்னாலஜி வேணுமோ, இப்போ எனக்கு வந்து இப்போ என்ன அடுத்து நான் கண்டுபிடிச்சா இந்த உலகத்தையே நான் அடிமைப்படுத்த முடியும் அப்படின்னு இவங்களுக்கு ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா இவங்க அந்த ஏலியன் கிட்ட அதை கேட்குறாங்க. அந்த ஏலியன் சொல்லுது, ஏன்னா அவங்களுடைய அட்வான்ஸ்டு டெக்னாலஜி தான் நாம் இங்கே இருக்கோம்.
சுருக்கமாக சொல்லப்போனால், உங்ககிட்ட இருக்கிற பழைய துணி ஏதாவது எனக்கு கொடுங்க, என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்லைன்னு கேட்டால் ஒருத்தங்கள்ட்ட இருந்து நமக்கு ட்ரெஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏலியன் கிட்ட இவங்க கேட்குறாங்க. உங்கள் நாட்டில் பயன்படாதன்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அதை இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இதை மாதிரியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இதை பண்ணலாம். ரெண்டாவது, உளவியல் ரீதியாக புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஏலியன்ஸுக்கு ஒரு செகண்ட் போதுமாமா. இதன் அடிப்படையில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் என்பவனே கூட வேற்று கிரகவாசி தான். ஆமாம் தானே, அவன் இந்த பூமிக்கு சொந்தக்காரன் இல்லை இல்லை. வேற்று கிரகவாசின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கிரகத்துக்கு சொந்தக்காரன் இல்லாத எல்லாருமே வேற்று கிரகவாசி. கடவுள் இந்த கிரகத்துக்கு சொந்தக்காரன் இல்லை அப்படின்னா அவனும் வேற்று கிரகவாசி தான். அவன் லோகத்துல தேவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த எல்லா தேவர்களுக்கும் அவன் மேலானவன். ஆனா எல்லா தேவர்களும் சுப்ரீம் பவர்ல தான் இருக்காங்க. கிருஷ்ணாவுக்கு சக்தி இருக்கா, அர்ஜுனனுக்கு சக்தி இருக்கா, ராமருக்கு சக்தி இருக்கா, ஹனுமனுக்கு சக்தி இருக்கா, நாரதருக்கு சக்தி இருக்கா, இந்திரனுக்கு சக்தி இருக்கா, சூரிய பகவானுக்கு சக்தி, எல்லாருக்குமே சக்தி இருக்கிறது. யாரும் குறைந்தவர்களோ சளைத்தவர்களோ கிடையாது. இவங்க எல்லாரையும் விட சுப்ரீமிட்டி அந்த காட், தேவலோகத்தின் தலைவன், தேவலோகத்தின் இந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்க லோகத்துல அவங்க எல்லாருமே பெரிய ஆளு. அவங்க இங்க வந்தாங்க அப்படின்னா நமக்கு கடவுளா தெரியுறாங்க. அவங்க லோகத்துல அவங்க சாதாரண ஆள். நீங்க பாத்தீங்களா, ஒரு கடவுள் இன்னொரு கடவுள் சண்டை போட்டிருக்காங்க, நானும் இன்னொருத்தரும் சண்டை போட்டுக்கிறோம். இதே மாதிரி தான் அங்கேயும் நடக்குது. இதுவரையுமே சண்டை போட்டதுல ஒருத்தங்க மேலே இருப்பாங்க, ஒருத்தங்க கீழே இருப்பாங்க. இதே தான் அங்கேயும் நடக்குது. இந்த சண்டையில யார் ஜெயிச்சா, அதே மாதிரி அவங்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டையில யார் ஜெயிச்சா, அவங்க நாட்டுல இவங்க எல்லாருமே சமம் தான். இவ்வளவுதான் ஏலியன்களும். ஏலியன்னா இந்த ஒனிடா டிவியில வர மாதிரியோ, கண்ணெல்லாம் நல்லா பெருசா இருக்கிற மாதிரியோ, கண்ணு பார்த்தீங்க அப்படின்னா பெருசா இருக்கும், முக லட்சணமா இருக்காது. மொத்தம் இந்த ஏலியன்களில் ஒன்பது வகையான ஏலியன்கள் இருக்கு. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அந்த புகைப்படங்களை நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இதில் நாலாவது இடத்தை இருந்தவங்க தான் இந்த மனுஷர்கள். அதாவது இந்த பூமியில் இருக்கக்கூடிய அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம ஏலியன்கள். அவங்க எதுக்காக இங்கே வந்தாங்க அப்படின்னா, முதல் விஷயம் இங்கிருந்து தங்கத்தை எடுக்கிறதுக்காக வந்தாங்க. ரெண்டாவது விஷயம் அழகு. அவங்க யாருமே அழகா இல்லை, தேவலோகத்தில் இருப்பவர்களை தவிர மற்ற லோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அழகு இல்லை. அதனால அவங்க இங்கே வந்து நம்மளுடைய ஜீன் எடுத்துட்டு போய் அழகான அவங்களுடைய வேற்று கிரக வாசிகளை அந்த சந்ததிகளை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அவங்க நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு புதுசாக ஒரு இனம் உருவாகணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அப்படி பிறந்துச்சுன்னா அவங்க வந்து அழகா வருவாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா வரல, ஆனா வர முடியாது. ஏன் அப்படின்னா இதுதான் செல்கள். இந்த கடவுள் இதை, இது கடவுளுக்கு தெரியுமா தெரியாதா? கடவுளுக்கு தெரியும். இவன் இப்படி பண்ணுவான்னு அவனுக்கு தெரியும். அதனால என்ன பண்ணிட்டான்னா, என்னைக்குமே ஒரு கிணத்து மீன் கடல்ல நீந்தாது, கடல் மீன் கிணத்துல உயிர் வாழாது.
மீன்களுக்கே இவ்வளோ. அதே மாதிரி இந்த கடல் மீன் இந்த கடலில் நீந்தாது. இந்த ரெண்டு கடலும் ஒன்னோட ஒன்று கலக்குது இல்லையா? இந்த கடல் தண்ணி இந்த கடல் தண்ணி கூட மிக்ஸ் ஆகாது. அவன் நம்ம கண் எதிரவே இவ்வளோ சாட்சிகளை வச்சிருக்கான். இதை பார்த்தும் நாம் என்ன பண்ணுறோன்னா, நான் இங்கிருந்து வேற்ற ஒரு கிரகத்துக்கு பறந்து போய் அங்கிருந்து ஒருத்தனை தூக்கிட்டு வந்து அவனோட ஜீனில் ஒரு குழந்தை பிறந்து இந்த அழகை மாற்றிடுவேன் அப்படின்னா அப்படி நடக்காது. அப்படி பண்ணவும் கூடாது. ஏன்னா நான் இந்த கிரகத்துக்கு ஏற்றவன். என்ன மாதிரியே ஒன்று அப்போ குளோனிங்கில் உருவாக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அந்த முயற்சியும் நீங்கள் உருவாக்குற எல்லாமே ஃபெயிலியராக தான் போகும். நீங்கள் கடவுளாக மாறவே முடியாது. இப்படியெல்லாம் நம்ம சிந்திப்போன்னு கடவுளுக்கு தெரியும். அந்த எல்லா ரூட்டையும் அவன் அடைச்சிட்டான். ஃபைனல் கன்க்ளூஷன் என்னன்னா, அவர்களுடைய விண்கலம் வெடிக்கும். வெடிச்சா நம்ம நாட்டில் விழுகலை, நம்ம நாட்டில் சேஃபாக லேண்ட் ஆகி எந்திரிச்சு போயிட்டாங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் அமெரிக்காவில் இந்த மாதிரி தப்பு நடந்துச்சு. இன்னமும் அந்த விண்கலம் அமெரிக்காவில் தான் இருக்குது அப்படின்னு சில மீடியா வட்டாரங்கள் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.